கலாய்க்கிறதோட உச்சமாக இப்போ Tamil Padam 2ஓட டீசர் ரிலீஸ் ஆயிருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதை ஒரு அரசியல்வாதியை பேஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க. இந்த நிலையில் இப்போ டீசர் ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இருந்திருக்குது. அதில் எந்தெந்த விஷயத்தெல்லாம் கலாய்ச்சிருக்காங்கன்னு இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நம்ம சிவா அழுதுகிட்டே சிவா ஆகிய நான் பதவியேற்பு விழாவில் பதவி ஏற்றுக்கிறாரு. இதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் ஒரு குரூப் பதவி ஏற்றுக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்டில் போலீஸாக இருந்த சிவா இதுலேயும் போலீஸாக தான் நடிக்கிறாரு. டியூட்டியில் ஜாயின் பண்ணும்போது சத்யராஜ் அல்வா கடைன்னு ஒரு பாக்ஸில் சீனியர் ஆஃபீஸருக்கு அல்வா கொடுக்குறாரு. அடுத்து நம்ம தளபதி படத்தை கலாய்க்கிற மாதிரி சில சீன்ஸ் வச்சுருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா துப்பாக்கியில் வர்ற மொட்டை மாடி சீன், இன்னொன்று மெர்சலில் Vijay அரெஸ்ட் ஆகி போகிற சீன். இந்த ரெண்டு சீனையுமே கலாய்ச்சிருக்காங்க. தளபதி மட்டும் இல்லாமல் தலையையும் கலாய்ச்சிருக்காங்க. ஆனால் சிவா இல்லை, மங்காத்தால வர ஒரு சீனை சதீஷ் பண்ணியிருக்காரு. அடுத்து விவேகம் படத்தில் காஜல் மாதிரியே இந்த படத்தோட ஹீரோயினை யாரை கட்டி போட்டு பேக்ரவுண்டில் சாமி பாட்டு பாடுற மாதிரி வச்சுருக்காங்க. அடுத்து விக்ரம் வேதா சீனையும் கலாய்ச்சிருக்காங்க. அதில் எதிர்க்க இருக்க ஒருத்தவர் ஒரு கதை சொல்லட்டுமா சார்னு கேட்குறாரு. அதுக்கு சிவா ஒரு ஹேரும் தேவையில்லைன்னு சொல்கிறாரு. அடுத்து நம்ம புரட்சி தளபதி விஷாலோட துப்பறிவாளன், ஆம்பளை இது மாதிரி படங்களையும் ஓட்டியிருக்காங்க. முக்கியமாக போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி ஒரு செட் இருக்குது. அங்கே திருட்டு விசிறி தடுப்பு பிரிவு திரு விஷால் ஆய்வாளர்னு போர்டு போட்டு அவரையும் கலாய்ச்சிருக்காங்க. அடுத்து அங்கங்கே கஸ்தூரி ஐட்டம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் லெமன் இந்த ஸ்பூன், பவுலிங் போடுறது, சாக்கு போட்டி, இதுக்கெல்லாம் சிவா ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காரு. இது எல்லாத்துக்குமே போலீஸ் செலெக்ஷனுக்காக எடுக்கிறாரு அப்படிங்கிறது பார்க்கும்போதே தெரியுது. முக்கியமாக சிவாவோட ஒரு ட்ரெடிஷ்னல் டான்ஸ் இந்த படத்தில் இருக்குது. அதுலேயும் பரதநாட்டியம் ஆட போறாரு. சூர்யாவோட 24 மூவி, தனுஷோட VIP, இது மாதிரி எல்லா படத்தையும் கலாய்ச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்டில் டீன்னு ஒரு வில்லன் இருந்தார். அதே மாதிரி இந்த பார்ட்டில் அதே மாதிரி இப்போ பீன்னு ஒரு வில்லன் இருக்க போறாரு போல் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மல்லையா சர்பத் கடை, ஒபாமா கூட ஃபோட்டோ, சென்னை டு கொலம்போ, இது மாதிரி எல்லா விஷயத்தையும் அடுத்தடுத்து வச்சு செஞ்சுருக்காங்கன்னு தெரியுது. இதெல்லாம் பார்க்குறப்ப கலாய்க்கிறாங்கன்னு கோபம் வராது. ஃபர்ஸ்ட் பார்ட் மாதிரியே ரசிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓவராலாக பார்த்தா படத்தில் நீங்கள் கதை எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. ஜாலியாக ஒரு என்டர்டைன்மெண்ட் மூவின்னு மைண்ட் செட்டோட போனீங்கன்னா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஹிட்டான படங்களில் ஹிட்டான சீனை கலாய்க்கும் போது ரசிக்கிற மாதிரி இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. Tamil Padam 2ஓட டீசரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Connecting டிவியோட அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.